அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெஜிடபிள் கட்லெட். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வேக வச்ச உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீம் சும்மா ஒரு அரை வேக்காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் சோளம் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். பிரெட் வந்து பார்த்தீங்கன்னா தூள் பண்ணி எடுத்திருக்கேன். பீன்ஸ் ஒரு 75 கிராம், கேரட் ஒரு 75 கிராம், ஒரு பெரிய வெங்காயமாக பெரிய வெங்காயம் பல்லாரி வெங்காயம் இருக்கு இல்லையா, அது பெரிய வெங்காயத்தை நல்ல பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, அதாவது 1 to 1.5 spoon காரத்துக்கு ஏற்ற மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 1 1.5 ஸ்பூன் இருக்கும், அதுவும் பொடியாக நறுக்கியிருக்கேன். இந்த கேரட்டும் பீன்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல பொடியை நறுக்கி தான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தேவைக்கு வந்து கொத்தமல்லி, அதுக்கு தேவையான மசாலா பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் வேணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீரகப்பொடி, கரம் மசாலா, தனியாத்தூள், கொஞ்சமாக காரத்துக்கு சில்லி பொடி எடுத்திருக்கேன். இதெல்லாம் டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு மைதா, தேவைக்கு உப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா இது வேகட்டும். இந்த எண்ணெய் இதுலேயே அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடணும். அடுத்து இந்த வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பொடியை எவ்வளோ பொடியை நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு அந்த Cutlet சாப்பிடும்போது ரொம்ப பெரிய பெரிய பல்லாக விழாமல் நம்ம பொடிசாக நல்லா வெந்து இருக்கும்போது சாப்பிடும்போது நல்லா இருக்கும். நான் இதுக்கு ரீஃபைண்ட் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா கடல் எண்ணெய் அதை மாதிரி எண்ணெய் எதனா வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கினா கசக்கும், ஏன்னா அந்த பொருள் வந்து கசப்பு தன்மை தெரியும். அதனால் நீங்கள் இதுக்கு நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டாம். கடலெண்ணெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்தா போதும். இப்போ நம்ம பீன்ஸை சேர்த்துப்போம். நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். ஓரளவு மீடியம் தீயிலே வச்சுக்குங்க, ரொம்ப பெரிய தீயும் வேண்டாம். வேணும்னா சிலர் பூண்டு சேர்க்கறதா இருந்தாலும் பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் பூண்டு சேர்க்கலை, இதுக்கு அந்த வாசம் வேண்டான்ட்டு இஞ்சி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கலாம். இது ஒரு பாதி பீன்ஸ் வேகும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ கேரட்டும் பீன்ஸும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ தேவையான அளவுக்கு இந்த ஸ்வீட் கார்ன் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு பாதி தான் சேர்த்துக்கிட்டேன்.
நல்லா அதையும் வதக்கி விட்டுட்டு நம்ம ஸ்வீட் கார்னும் சேர்க்கலாம். பட்டாணி வேணும்னா பச்சை பட்டாணியும் சேர்க்கலாம். நீங்கள் எது விருப்பம் இருக்குதோ அதை செய்யலாம். எனக்கு வந்து இது ஸ்வீட் கார்ன் வச்சு நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் ஸ்வீட் கார்ன் இதுக்கு சேர்க்குறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம பட்டாணி இல்லை பட்டாணி இல்லாமல் வெறும் கேரட் பீன்ஸு இதை மாதிரி வச்சு தான் சாப்பிட்ருப்போம். நம்ம இதை சேர்த்து சாப்பிடும்போது ருசி வந்து இன்னும் அதிகமாகும். இது ஆல்ரெடி ஏற்கனவே வெந்துருச்சு. சும்மா ஒரு 2 நிமிஷம் அது இந்த ஃப்ளேவரோடு சேர்த்து வேகும் போது நமக்கு நல்லா இருக்கும். இவ்வளோ நேரம் வெந்தால் போதும். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு சும்மா ஒரு பேருக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகா பொடி சேர்க்குறேன். கரம் மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. காஷ்மீரி சில்லி பார்த்தீங்கன்னா இது வந்து காரம் ரொம்ப இருக்காது, கலருக்காக தான். அதனால ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். சீரகத்தோட வாசம் பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் அந்த ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம கூட்டி கொடுக்கும். வேணுன்னா கூட நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். தனியா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மிளகாத்தூள்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதுக்கு காரத்துக்கு கரெக்ட் பண்ணுறதுக்காக இந்த தனியாவை சேர்த்துக்கிறேன் நான். இப்போது தேவையான அளவுக்கு இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ உருளைக்கிழங்கு வேறு சேர்க்க போகிறோம். அதனால் நான் உப்பை கொஞ்சம் நார்மலாக அதுக்கும் சேர்த்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா கிண்டி விட்டுறலாம். வாசம் பார்த்திங்கன்னா இப்போயே எனக்கு நல்லா வாசம் வந்துருச்சு. மசாலா ஐட்டம் சேர்த்த உடனே ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா தோல் எடுத்து நல்லா கைட்டே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நான் நல்லா அந்த கிழங்குங்களை நல்லா உரித்து நல்லா வேக வச்சுட்டேன். அதனால் நம்ம தோல் உரித்து நம்ம பிசையும் போது நல்லா ஈஸியாக வந்துருச்சு. நல்லா இதை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாங்க எல்லாம் இந்த உருளைக்கிழங்குல பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மசாலா எல்லாமே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் இந்த கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கொத்தமல்லியை கைட்டே நல்லா நம்ம சின்ன சின்னதாக முடிஞ்ச அளவுக்கு பிச்சு போட்டு இதையும் இதில் சேர்த்துக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு தான் இதை மிக்ஸ் பண்ண போகிறேன். கொத்தமல்லி சேர்த்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் ஆறட்டும். கொஞ்சம் ஒரு பாதி ஆறினோன்னா அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதான் பக்குவம். இப்போ நம்ம கட்லெட்டுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணோம் இல்லையா, காய்கறி கலவைங்க. இதை வந்து நான் இப்போ வந்து கைட்டு நல்லா கையை வாஷ் பண்ணிக்கோங்க. கைட்டே பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுது. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு கொஞ்சம் அந்த கட்லெட்டோட பக்குவம் சரியாக பிடிக்க வரலை, ரொம்ப ஒரு மாதிரி விழுவிழுன்னு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையே கூட எடுத்து ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நம்ம பெரட்டி எடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு நல்லா இருக்கும். அந்த டேஸ்ட்டும் வந்து நமக்கு மாறாது. இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டோம் இல்லையா, இந்த உருண்டையை இந்த கைட்டே நல்லா லைட்டாக, ரொம்ப இல்லை, ரொம்ப லைட்டாக இப்படி அமுக்கிட்டு இந்த கார்னர்லாம் உடையாத அளவுக்கு, ரொம்ப பெரிய சைஸும் வேண்டாம், ரொம்ப சின்ன சைஸும் வேண்டாம், நார்மல் சைஸில் இந்த கார்னர்ஸ் வந்து நல்லா இப்படி இப்படி பிடிச்சி பிடிச்சி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அது டிசைன் என்ன மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் போடுறாங்க, சிலிண்டர் மாடலில் நல்லா லைட்டாக இப்படி உருட்டி எடுத்துக்கிட்டு இப்படி எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா லைட்டாக இப்படி அமுக்கி விட்டுட்டு இந்த மாடல்லையும் போடுறாங்க. நம்ம இதை மாதிரியும் எடுத்துக்கலாம். ஹார்டின் போடுறாங்க, ஒவ்வொரு ஷேப் போடுறாங்க. நான் இந்த ரெண்டு ஷேப் மட்டும் இப்போ எடுத்துக்கிறேன். லைட்டாக அதே மாதிரி இந்த கார்னர் ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது, ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது. ஆனால் அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்லெட்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் செஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மைதா மாவை நல்லா ஒரு வாட்டி கலக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம கலந்து வச்சிட்டோம் இல்லையா, தண்ணியோட சேர்த்து அடியில் மாவு தனியாக தண்ணி தனியாக நின்றும். அதனால் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சு அந்த கலவை மாவில் ஒன்று எடுத்து ஒரு உருண்டை இதில் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு பொறுமையாக அதை எடுத்து நம்ம இந்த பிரெட் க்ரம்மில் போடலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே ஸ்பூன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து விட்டுட்டு இதுக்கப்புறமா கைட்டு நம்ம நல்லா திருப்பி எடுத்துக்கலாம்.
திருப்பி எடுத்துட்டு அதை அதே மாதிரி அந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஷேப்பை அப்படியே கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அப்புறம் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் காயக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான தீயில வந்து வச்சு இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ரெண்டாக போடுறேன். பார்த்திங்களா, இதுவே நம்ம போட்ட உடனே, ஏன்னா பிரெட் க்ரம்ஸ் இல்லையா, உடனே நல்லா வெந்துடும். ஒரு 1 to 1.5 நிமிஷம் வெந்தால் போதும். பொறுமையாக திருப்பி போடணும். ஓகே, வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். நல்லா பொறுமையாக மீடியமான தீயில வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டு எடுக்கலாம். நான் ஒரு 3 3 2 2 தான் போட்டு எடுக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ, கடாய் பெரிய கடாய் போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம Cutlet எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து இருக்குது. நம்ம இதை நல்லா இந்த டொமேட்டோ சாஸ் வச்சு நல்லா டிப் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ டேஸ்ட் பார்க்குறேன். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா மசாலாவோட டேஸ்ட்டோட நல்லா இருக்குது அந்த மிக்சிங் வந்து பார்த்திங்கன்னா. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்துலேயே அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.